நம்ம எல்லாருமே பல இடங்களில் அடுத்தவங்க நமக்கு மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு தான் எதிர்பார்க்குறோமே தவிர, நம்ம நம்ம மேலே எந்த அளவுக்கு மரியாதை வச்சுருக்கோம் அப்படின்றத பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படுறதே கிடையாது. உண்மையை சொல்லணும்னா மற்றவங்க நமக்கு தர மரியாதையை விட நம்ம மேலே நமக்கு இருக்கிற மரியாதை தரக்கூடிய உணர்வு அப்படின்றது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்தது. அது மாதிரியான உணர்வுகளை ஏற்படுத்தக்கூடிய சில பழக்க வழக்கங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் உங்களுக்கு நீங்கள் மொதல் முக்கியத்துவம் கொடுங்க. அதாவது உங்களோட உடல் ஆரோக்கியத்தை கவனிச்சுக்கிறது, மன ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துறது, தன்னைத்தானே வந்து அழகுபடுத்திக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் செய்யும்போது உங்களுக்கு தன்னம்பிக்கை வந்து அதிகமாகும். வாழ்க்கையில் எதையுமே சீக்கிரமாக அடையணும் அப்படின்னு அவசரப்படாதீங்க. எந்த செயல் செஞ்சாலும் நிறுத்தி நிதானமாக தெளிவாக செய்யக்கூடிய திறனை வந்து வளர்த்துக்கோங்க. எல்லாருக்கும் எல்லா நேரத்துலையும் அவைலபிளாக இருக்காதீங்க. மற்றவங்களுக்காக நேரம் ஒதுக்குறது அப்படின்றது வந்து நல்ல விஷயந்தான். ஆனால் எல்லாத்துக்காகவும் நீங்கள் மட்டுமே ஏன் அதை செய்யணும் அப்படின்றத கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் உங்களோட தைரியத்தை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. நீங்கள் உங்களுக்கு பிடிச்சமான விஷயங்களை செய்யக்கூடிய ஒரு யதார்த்தமான நபராக இருக்கிறதுக்கு முயற்சி செய்யுங்க. உங்களுக்கு எந்த விஷயம் அதிகமாக பயத்தை தருதோ அந்த விஷயத்தை துணிச்சலோடு செய்ய ஆரம்பிங்க. வாழ்க்கையில் தனியாக இருக்கக்கூடிய ஒரு சூழல் வந்துச்சு அப்படின்னா வருத்தப்படாதீங்க. அந்த தனிமையை உங்களுக்கு சாதகமானதாக எப்படி மாற்றணும் அப்படின்னு யோசிங்க. பொதுவாக சில இடங்களில் வந்து குறைவாக பேசுங்க. ஏன்னா இந்த மாதிரி குறைவாக பேசுறது அப்படின்றது மற்றவங்களுக்கு உங்கள் மேலே ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்தும். எப்பயுமே அடுத்தவங்களோட அனுமதிக்கு காத்துக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை தைரியமாக செய்யுங்க. செஞ்ச தவறுகளை யாருக்கும் தெரியாமல் மறைக்கணும் அப்படின்னு நினைக்காம அந்த தவறை திருத்திக்கிட்டு வாழ பழகுங்க. ஒரு விஷயத்த சொன்னீங்க அப்படின்னா அந்த விஷயத்த சொன்ன மாதிரி செஞ்சு காட்டுங்க. இந்த பழக்கம் உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு சுயமரியாதையை ஏற்படுத்தும். வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தத்தை ஏற்படுத்திட்டு வாழுங்க. ஏன் வாழ்கிறோம் அப்படின்றதே தெரியாமல் ஏதோ ஒரு போக்கில் வாழ்ந்துட்டு இருந்தோம் அப்படின்னா வாழ்க்கைன்னா என்ன அப்படின்றதே கடைசி வரைய புரியாது. நான் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணுனீங்க அப்படின்னா உங்களை நீங்களே வந்து சிறப்பாக உணர்வீங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் உங்கள் மேலே உங்களுக்கு ஒரு சுய மரியாதையை வந்து அதிகரிக்கும்.